Actor and dance கொரியோகிராஃபரான prabhudeva மாஸ்டரோட முதல் dance concert கடந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி செம்ம கிராண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கான்சர்ட்ல பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸ்பெஷலா actor Dhanush and Vadivelu, S J Suryah, director Shankar, producer Ishari Ganesh உட்பட பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. மேலும் இந்த கான்சர்ட்ல prabhudeva நிறைய பாட்டுக்கு dance ஆடி அசத்தியிருந்தாரு. ஸ்பெஷலா அவரே கொரியோகிராஃபர் பண்ணி ஆடின எல்லா ஹிட்டான பாட்டுக்கும் dance ஆடி இருப்பாரு. அவர் கூட சேர்ந்து ஆக்டர் Dhanush கூட ரவுடி பேபி சாங்குக்கு செம்மையா dance ஆடி இருப்பாங்க. Dhanush ஐ தொடர்ந்து எஸ் ஜே சூர்யா கூட காத்தடிக்குது காத்தடிக்குது அப்படின்ற பாட்டுக்கு dance ஆடி இருந்தாங்க. அதே போல prabhudevaவும் அவரோட லைனப்ல வர எல்லா ஹிட்டான சாங்குக்கும் dance ஆடி இருந்தாங்க. அதுல ஸ்பெஷலா எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்க பேட்டர் அப் சாங்குக்கு dance ஆடி இருந்தாரு. அந்த dance ஆடும்போது vadivelu பார்த்து நிறைய ரியாக்ஷன் எல்லாம் கூட பண்ணியிருந்தாரு. மேலும் அதை பார்த்து vadivelu கூட சேர்ந்து செம ஜாலியா வைப் பண்ணி ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. அதுலயும் ஸ்பெஷலா பேட்டர் அப் சாங்ல வர மாதிரி அவரோட தலைமுடியை பிடிச்சு ஆட்டுறது, வாய்க்குள்ள கைவிட்டு விளையாடுறது அப்படின்ற மாதிரி நிறைய சேட்டைகளை பண்ணிட்டு இருந்தாரு. அதை பார்த்து பின்னாடி இருந்த மற்ற நடிகர்கள் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்பெஷலா Dhanush இந்த சீனை செம ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல vadivelu கொஞ்சம் கடுப்பான மாதிரி ரியாக்ட் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மேடையில பேச வந்திருந்தாரு. அப்ப prabhudeva பத்தி சில விஷயங்களையும் பேசியிருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்கு என்ன prabhudeva வர சொன்னாரு அப்படிங்கறனாலதான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா வாய்க்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டு இருக்காரு. இப்படிதான் ஷூட்டிங் ஸ்பாட்லயும் பண்ணுவாரு. அதுக்கு roja தான் சாட்சி. ஷூட்டிங் ஸ்பாட்ல தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய சேட்டைகளை பண்ணிட்டு தான் இருப்பாரு. ஆனா இதுல ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம், இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு மைக்கேல் ஜாக்சன் இவரு. நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு ஜெயலலிதா அம்மாவே அடிக்கடி சொல்லியிருக்காங்க. உங்களை மாதிரி இந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க நானும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணி தான் பார்த்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு இவர் என்னை கூப்பிடாம இருந்தா தான் நான் ரொம்ப கோவப்பட்டிருப்பேன். நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா என்கிட்ட சொல்லிட்டாரு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு prabhudevaவோட டான்ஸை பத்தியும் கான்சர்ட்ல நடந்த விஷயங்களை பத்தியும் vadivelu அவர்கள் ரொம்ப எமோஷ்னலா பேசியிருக்காரு.